ஒருவேளை நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டா ஏங்க இப்படி புரட்சி பண்றீங்க?
சொல்றேன் சொல்றேன் புரட்சி எல்லாம் இல்ல. நீ இன்னைக்கு என்ன ஒரு வேளை சாப்பிடாதன்னுவ, அப்புறம் என் வாழ்க்கை முழுக்க இதை சாப்பிடாதன்னு சொல்லுவ.
இல்ல என் உணவு என் உரிமைன்னு கிளம்பிட்டீங்களே.
என்ன மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு அடிச்சு கொள்ற கும்பல் தானே ஆர்எஸ்எஸ் பிஜேபி. நான் என்னுடைய பழக்க வழக்கம் உனக்கு குத்துது குடையுதுன்னு சொன்னா மாற வேண்டியவன் நீ. கஷ்டமா இருந்தா நாட்டை விட்டு போயிரு.
அது அவங்க தர்மம், இது எங்க தர்மம்னு சொல்றாங்களே.
அந்த தர்மம் பேச்சு நானும் தான் கேட்டேன், எவ்வளவு கேவலமா இருந்தது. பாவம் பண்ணலாம், அதை வச்சுக்கலாம், இதை வச்சுக்கலாம். முட்டையை வேற எதுலயும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது சார். தினமும் ஒரு குழந்தைங்க ஒரு முட்டை சாப்பிடணும் சார்.
இல்ல ஆனா சொல்றாங்களே, சைவத்துல கூட அதை விட புரோட்டீன் அதிகமான உணவுகள்லாம் இருக்கு, அதை எடுத்துட்டு வாங்க.
ஆமா சார்.
ஏன் முட்டை தான் எடுத்துட்டு வரணும்னு சொல்லாதீங்க.
இல்ல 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 இது கதை, இது கதை. என்ன நீ சாப்பிட வைக்க கூடாதுங்கிறதுக்காக இதுல கிடைக்குதே அதுல கிடைக்குதேன்னா நீ சொல்லக்கூடாது. இப்பயும் ஐஐடியில் சா நான்வெஜ் சாப்பிட்றாங்க, இந்த ஜிங்கை கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இருந்துச்சு சார். இது ஒரு தீண்டாமையின் நவீன வடிவம் சார்.
இல்ல நான் வெஜிடேரியன் கொண்டு வர்றவங்களே அது இல்லாம அதே சத்துக்கு நிறைந்த வெஜிடபிள்ஸ் கொண்டு வரலாமே.
பூணுல அங்கதான் மாட்டிக்கணுமா வேற எங்கேயா மாட்டிக்கலாமான்னு நான் கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் எதுக்கு திருப்பி திருப்பி கேக்குறேன்னா, ஆர்எஸ்எஸ் பிஜேபி அஜெண்டா என்னன்னு எனக்கு தெரியும்.
நீங்க ரொம்ப பூணூல் கேட்டே போறீங்க. South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட நட்பு கழகத்தைச் சேர்ந்த srividya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சென்னையில ஒரு இன்டர்நேஷனல் பள்ளி, அந்த பள்ளியில ஒரு சர்க்குலர் கொடுக்குறாங்க இமெயில் மூலமா. அதாவது மதிய உணவாக அசைவ உணவு எடுத்துட்டு வர வேண்டாம் குழந்தைகள், மாணவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சைவ உணவை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த பள்ளியின் உரிமையாளர் வந்து ஒரு பாஜக பிரமுகர், குமரகுரு அப்படின்னு ஒருவர். அவருமே கூட அந்த இஷ்யூவை குறித்து யூடியூப்க்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். அதில் அவர் பல காரணங்களை அடுக்கிறார். அதாவது சைவம் சாப்பிட்ற பசங்களும் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அது வந்து தொல்லையாக இருக்குது. என்ன சொல்ல போனால் ஸ்மெல் வருது, ஏசி கிளாஸ் ரூமில் அந்த ஸ்மெல்லு தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிற இன்னொரு விஷயம், சென்னையில் பல பள்ளிகளில் இந்த இருக்குது, இது பெற்றோருக்கும் பள்ளி நிர்வாகத்துக்கும் சம்பந்தப்பட்டது, இதில் பாஜக பிரமுகர்னு ஏன் என்ன கொண்டு வரீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறார். எப்படி பார்க்குறீங்க?
பாஜக பிரமுகர்னு ஏன் இழுக்கிறோம்னா, திமுக இழுக்கும்போது குளு குளுன்னு இருந்துச்சா? அதான் திமுக கவுன்சிலரோட ஒண்ணு விட்ட அண்ணனோட பிள்ளையோட பொண்ணோட எங்கேயாவது நடந்துச்சுன்னா திமுக காரன்னு எழுத தெரியுதுல்ல. நீ ஏன் பிஜேபி காரர் பிஜேபிக்கு பிரமுகர் அப்படின்னு குறிப்பிடுறதுக்கான காரணங்கள் இருக்கு. முதல்ல முதல்ல எனக்கு ஒரு சந்தேகம், பிஜேபி காரரு குருகுலம் நடத்தாம ஏன் இன்டர்நேஷனல் ஸ்கூல் நடத்துறாரு? சனாதனத்தை காப்பவர்கள் அவங்க, பாரத தாய் பாரத நாட்டை சனாதன நாடா மாத்தக்கூடியவர்கள், வேதத்தை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறவங்க எதுக்கு இன்டர்நேஷனல் ஸ்கூல் நடத்தணும்?
இல்லை, அது அவங்க உரிமை.
உரிமை இருக்கு, எல்லாருக்கும் உரிமை இருக்கு, நம்ம அதை சொல்லல. மத்தவனையெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு சனாதனத்தை பாதுகாப்பு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவங்க குருகுலம் நடத்தாம ஏன் இன்டர்நேஷனல் ஸ்கூல் நடத்துறாங்க சம்பாதிப்பதற்குன்னு மக்களுக்கு புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களையும் என்னையும் அந்த காலத்து கல்வியை படிங்க, அதை படிங்க, இதை படிங்கன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் நடத்தி நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு மக்களுக்கு சொல்றதுக்காக தான் இதை நான் சொல்றேன். பல பள்ளிகள்ல அப்படி இருக்கு. உன் பள்ளியில ஏன் அப்படி இருக்குன்னு கேட்டா பதில் சொல்லு. பல பள்ளிகள்ல இருக்குங்கிறதுனால அது சரியாயிருமா? ஒரு கேள்வி இருக்கு. சரி, பிஜேபிக்காரர் அப்படிங்கறத பிரமுகர் ஏன் அழுத்தி சொல்ல வேண்டியிருக்குன்னா, பிஜேபி ஆர்எஸ்எஸ் பிஜேபி எப்போதும் அடுத்தவங்க தட்டை மோந்து பார்க்கக்கூடிய கும்பல். அடுத்தவங்க என்ன சாப்பிட்றாங்க, அடுத்தவங்க என்ன துணி போடுறாங்க, அடுத்தவங்க என்ன மொழி பேசுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு கும்பல். நீங்க வடநாட்டுல தூக்குச்சட்டி யாராவது எடுத்துட்டு போனா அந்த தூக்குச்சட்டியை பார்த்து மோந்து பார்த்து இது வந்து மாட்டுக்கறியா ஆட்டுக்கறியா கோழிக்கறியான்னு மோந்து பார்த்து கொல்லக்கூடிய ஒரு கொலைகார கும்பல் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல்.
இல்ல அந்த அளவுக்கு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை உடையவர்கள் செய்கிறவர்களோட இதை ஒப்பிடணுமா?
ஆமாங்க, இப்ப பிஜேபி யாருடைய சித்தாந்தத்தை கடைபிடிக்குது? திக சித்தாந்தத்தை கடைபிடிக்குது, ஆர்எஸ்எஸ்.
இல்ல வீட்டுல என்ன வேணா சாப்பிட்டுக்குங்க, நீங்க ஸ்கூலுக்கு கொண்டு வராதீங்க,
சார் ஏனுங்க, இப்ப நீங்க ஒரு ஸ்கூல், இப்ப நீங்க ஒண்ணு நடத்துறீங்க, உங்களுடைய சித்தாந்தம் எது அப்படிங்கறதன் அடிப்படையில தான். இப்ப ரெண்டு பேரண்ட் இருக்காங்க சார், நாங்க வந்து சொல்றோம் சார் பசங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது சார் அப்படின்னு நான் சொல்றேன். இன்னொருத்தவங்க சொல்றாங்க இல்ல சார் நீங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு அவங்கவுங்களோட உரிமை அவங்கவுங்க சாப்பிடணும்னு அலோவ் பண்றாங்க. இப்ப நான் சொல்றேன், அவர் சொல்றாங்க, நீங்க எதை ஏற்றுக்கொள்வீர்கள்? எது சரியானதோ அதை தான் நீங்க ஏத்துக்கணும், எது சரியோ அதை தான் நீங்க ஏத்துக்கணும்.
அட்ஜஸ்ட் பண்ணலாமே.
அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நான் வரேன். இப்ப நாங்க ரெண்டு பேர் சொல்றோம், அதுல எது சரியானதோ நீங்க ஏத்துக்கணும். ஆனால் உங்களுக்குள்ள ஒரு சித்தாந்தம் இருக்குன்னா நீங்க நான் சொல்றது தானே கேட்பீங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க பசங்க அப்படிங்கிறத நான் சொல்லுறதை நீங்க ஏன் ஏத்துக்கிறீங்கன்னா, உங்களுக்குள்ள ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய சனாதன சித்தாந்தம் இருக்குது, புலாலை எதிர்க்கக்கூடிய சித்தாந்தம் இருக்குது, இஞ்சி பூண்டை கூட எதிர்க்கக்கூடிய சித்தாந்தம் உங்களுக்கு இருக்கு.
அதெல்லாம் சொல்லையா?
அதனாலதான் அந்த ஹரே ராம சார் சார் இருங்க சார், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அமைப்பு தான் சார் வந்து காலையில எங்க பசங்களுக்கு சோறு போடுறேன், இஞ்சி பூண்டே இருக்காது, இஞ்சி பூண்டு வெங்காயம் பூண்டே இருக்காது அப்படின்னு சொல்றவங்க. அவங்களோட அமைப்புக்கு தான் வந்து அதிமுக காலத்துல இது கொடுத்தாங்க, ஸ்கூல்ல சோறு போடுறது. இவங்களுடைய பல அமைப்புகள் வடநாட்டுல பள்ளிக்கூடங்கள்ல வெங்காயம் பூண்டு இல்லாம தான் போடுது. இதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள்னு சொல்றாங்க. அவங்களோட சித்தாந்தமே புலாலுக்கு மட்டும் இல்லைங்க, வெங்காயம் பூண்டுக்குமே எதிரானது. சரிங்களா? இப்போ அப்படி ஒரு பேசிக்கான ஒரு சித்தாந்தத்தை பிஜேபிக்காரர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறார். அங்க வந்து சொல்றாங்க இந்த மாதிரி பசங்க வந்து அசைவம் எடுத்துட்டு வர்றது எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு அவர் அதை ஏற்றுக்கிறாரு. எப்படி உடனே ஏத்துக்கிறாரு? ஏன்? அவருக்குள்ள ஒரு சித்தாந்தம் இருக்கு, அதனால பிஜேபிக்காரர்னு அழுத்தி சொல்ல வேண்டியதா இருக்கு. ஒண்ணு. இன்னொன்னு என்ன கேள்வி கேட்டீங்க, ஏன் அட்ஜஸ்ட் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறது. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வரேன். ஆயிரம் அவரு நான் பேசினதை பார்த்து ஆயிரம் பசங்க சாப்பிடுறதுக்காக ஒரு பையன் அட்ஜஸ்ட் பண்ணிக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறார்.
உரிமைன்னா என்னன்னா, ஒருவருக்கு உரிமை மறுக்கப்பட்டா கூட அதை எதிர்க்கணும், அதை கேட்கணும், அதுதான் சமூக நீதி. பிஜேபி பிரமுகர்னு ஏன் அழுத்தி சொல்றேன்னா, அவங்க சமூக நீதிக்கு எதிரானவங்க. அந்த கும்பல், சனாதன கும்பல் சமூக நீதிக்கு எதிரானது. அப்போ ஒரு பையன் வந்து சாப்பிட்டு சாப்பிடாம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே அப்படின்னு நீ கேட்கக்கூடாது. ஏசி போட்டிருக்கோம், வாசனை வரும்னா எல்லோரும் சாப்பிடுவதற்கான இடத்த அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது உன் வேலை. இன்டர்நேஷனல் ஸ்கூல்னு வச்சுக்கிட்டாங்க.
இல்ல நான்வெஜ் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டா, முட்டை மட்டும் எடுத்துட்டு வர மாட்டாங்க.
என்ன
மீன் எடுத்துட்டு வருவாங்க, கறி எடுத்துட்டு வருவாங்க. அந்த ஸ்மெல் எல்லாம் எப்படி தாங்குறதுன்னு கேட்கிறாரு.
என்ன உனக்கு அந்த ஸ்மெல் என்ன? சக்கரை பொங்கலும் வடை ஸ்மெல் மட்டும்தான் உனக்கு நல்ல ஸ்மெல்லா? சக்கரை பொங்கல் ஸ்மெல் வருமா வராதா?
வரும்.
வரும். மீன் ஸ்மெல் வருது இல்ல.
எல்லா உணவுமே ஏதோ ஒரு ஸ்மெல் வரும்.
அப்புறம் ஏங்க ஸ்மெல்லு வருதுங்க, மீனுக்கும் ஸ்மெல்லு வரும், சக்கரை பொங்கலுக்கும் ஸ்மெல்லு வருதுன்னு.
இல்ல ஒரு மாணவர் போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு உங்க பெற்றோர்கிட்ட, என்னால சாப்பிட முடியல, எனக்கு வாமிட்டா வருது.
ஆ ஆ அப்போ நேர்மையான சிந்தனை இருந்தால், சமூக நீதி சமத்துவ சிந்தனை இருந்தால், தனி மனித உரிமை சிந்தனை ஒருவருக்கு இருந்திருந்தால், இப்ப அந்த இடத்துல அப்படி இருக்கக்கூடியதுன்னா, ஒரு பையன் வந்து இந்த மாதிரி அவங்க அவங்க டிஃபன் பாக்ஸ்ல சாப்பிட்றது எனக்கு வாந்தி வருதுன்னா நீ தள்ளி போய் உக்காந்து சாப்பிடுன்னு சொல்லணும். சரிங்களா? இன்னொன்னு, சகிப்புத்தன்மையை வளர்த்துக்க சொல்லி அந்த பையனுக்கு சொல்லி கொடுக்கணும்.
ஒருவேளை நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டா ஏங்க இப்படி புரட்சி பண்றீங்க?
சொல்றேன் சொல்றேன் புரட்சி எல்லாம் இல்ல. நீ இன்னைக்கு என்ன ஒரு வேளை சாப்பிடாதன்னுவ, அப்புறம் என் வாழ்க்கை முழுக்க இதை சாப்பிடாதன்னு சொல்லுவ.
இல்ல என் உணவு என் உரிமைன்னு கிளம்பிட்டீங்களே.
என்ன மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு அடிச்சு கொள்ற கும்பல் தானே ஆர்எஸ்எஸ் பிஜேபி. ஏன் ஒரு நாள் நின்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யார் நீனு? என்ன மாட்டுக்கறி சாப்பிடாதுன்னு சொல்றல்ல நீனு?
இல்ல மூணு வேளையுமே நான்வெஜ் சாப்பிடணுமா?
சார் என்ன மாட்டுக்கறி சாப்பிடாதுன்னு சொல்ற நீனு. நான் தான் சொல்றேன், ஒருவேளை பள்ளியில் மட்டும்னு ஆரம்பிக்கக்கூடிய நீ தான் என்ன மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு அடிச்சு கொள்ற. சரிங்களா? இந்த நாள் அந்த நாள் கறிக்கடையை மூடுன்னு சொல்ற. யாரோ எங்க உட்காந்து சாப்பிட்டாங்கன்னு சொல்ற, அந்த ஊர்லயே கறிக்கடையை பேன் பண்ணுன்னு சொல்ற. நீ எப்படிப்பட்ட அயோக்கியன்னு எனக்கு தெரியும். ஆர்எஸ்எஸ் பிஜேபி சனாதன கும்பல் எப்படிப்பட்ட அயோக்கியர்கள்னு எனக்கு தெரியும். அதனால நான் சொல்றேன், பதினேழாம் நூற்றாண்டு காலம் வரைக்கும் மாட்டுக்கறி உட்பட எல்லா கறியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த பாப்பானுங்க இன்னைக்கு வந்து சொல்றாங்க நம்மள பாப்ப புலால் சாப்பிடுவது தவறு, மாட்டுக்கறி சாப்பிடுறது அதோட பெரிய தவறு, எதுக்கு இப்படி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு கேக்குறீங்க. ஏன்டா நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்த வரைக்கும் அசைவம் வந்து நல்லது, நீங்க சாப்பிட்றத நிறுத்தினோம்னு அசைவம் சாப்பிட்றவங்களை பார்த்து முகம் சுளிக்கிறது, வாசனை வருது, வாந்தி வருது. விஜய் படத்துல ஒரு காமெடி சொல்லுவார், ஐம்பது ரூபா குத்து முடியலன்னா போய் விஷத்தை குடிச்சு சாவுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி அசைவம் சாப்பிட்டால் எங்களுக்கு வாந்தி வருது, சகிச்சுக்க முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு முடியலன்னா போய் சாவு. என்ன ஏங்க நான் சாப்பிடுறேங்க, என்ன ஒரு நாள் சாப்பிடாத, இங்க வந்து சாப்பிடாத, இப்ப ஆரம்பிச்சுதான் என்ன இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத, அந்த ஊர்லயே அதை பேன் பண்ணி நீ சாப்பிடக்கூடாது, இந்த நாள்ல சாப்பிடாத அந்த நாள்ல சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற.
வீட்டுல என்ன வேணா சாப்பிட்டுக்குங்க, அது பள்ளி வளாகம்ல.
ஏங்க இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி மாட்டுக்கறி சாப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அடிச்சு கொண்டிருக்கா இல்லையா மக்களை? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, கொண்டிருக்கு இல்லையா? அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட கூடியவர் ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறாருங்க. அங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றது நீ நேர்மையானவராக இருந்தால் சக மனிதன் சக மாணவன் உன்னுடைய உணவு உணவு பழக்க வழக்கத்தை நீ இப்படி பார்க்க கூடாதுன்னு அந்த பையனுக்கு சொல்லி கொடுத்துருக்கணுங்க.
இல்ல ஒருவேளை வெஜிடேரியன் சாப்பிடுறதுனால என்னங்க ஆயிட போகுது?
சரி, ஓகே, இப்படி கேட்கிறேன், நான் இப்படி கேட்கிறேன்.
இதுவா பெரிய நாட்டுல பெரிய பிரச்சனை?
ஒருவேளை சாப்பிடாம இருக்கணும், ஒருவேளை நீ சாப்பிடுன்னு சொல்றதும் தப்பு இல்லைல்ல. என்ன சாப்பிடாத ஒரு வேளைன்னு நீங்க கேட்கறது தப்பு இல்லை அப்படின்னா, நாடு குடிமொழிக்கு போயிடாது அப்படின்னு சொன்னா, வானம் இடிஞ்சு முழிஞ்சிடாது அப்படின்னு சொன்னா, எச் ராஜாவை ஒரு வேளை இந்த ஒரே ஒரு முட்டையை சாப்பிடுங்கன்னு நான் சொல்றது தப்பாவாதுல்ல?
இல்ல அது தப்பு இல்ல.
சொல்றதும் தப்பு இல்லை இல்லையா?
இல்ல தப்பு, அது தப்பு.
என்னங்க நீங்க என்ன சாப்பிடாதுன்னு சொல்றது தப்பு இல்லையா? ஒருத்தர் சாப்பிடுங்கன்னு நான் சொன்னா தப்புன்னு எப்படி சொல்றீங்க?
அவங்க வாயில நீங்க எப்படி திணிப்பீங்க?
அதை தான் சொல்றேன். என் வாயில என்ன இருக்கணும், என் வயித்துல என்ன இருக்கணும், நான் என்ன சாப்பிடணும், நீ என்ன டிசைட் பண்றது? ஏசி ஸ்மெல்லு வரும் அப்படின்னு சொன்னா எல்லோரும் சாப்பிடுறதுக்கான இடத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுக்க வேண்டியது உன்னோட கடமை. இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல எவ்வளவு ஃபீஸ் வாங்குறீங்க? அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடுறதுக்கான இடத்தை ப்ரொவைட் பண்ணு. அதனால ஒருத்தர் ஆயிரம் பேருக்காக ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னா இதுதான் பெரியார் கேட்டாரு. இந்து மதத்தில் ஆயிரம் பேர்ல புரியுறது புரிதலுக்காக சொல்றேன், ஆயிரம் பேரில் பத்து பேர் கூட இல்லை, ஐம்பது பேர், ஆயிரம் பேரில் ஐம்பது பேர் பூணூல் மாட்டி கொண்டிருப்பது எங்களுக்கு பிடிக்கவில்லை, எங்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை, எங்களுக்கும் வாந்தி வருது, அதை கழட்டிடுங்கன்னு நாங்க சொல்லும் போது எதுக்கு முடியாதுன்னு போராட்டம் பண்றீங்க? அது ஒரு பேர் சார்.
ஆனா இப்ப
த நான் ஆயிரம் பேருக்காக ஒருத்தர் புலால் சாப்பிட்றதை நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றது தவறு இல்லை அப்படின்னு சொன்னா, எண்பது சதவீதமாக இருக்கக்கூடிய இந்து மதத்தில் ஐந்து சதவீதம் இருக்கக்கூடிய பிராமணர்கள் பூணூலை கழட்டுங்கள்னு நாங்க கேட்டது தப்பு கிடையாது இல்ல? அது தப்பு இல்லைன்னா இதுவும் தப்பு இல்லை சார்.
இல்ல அது பிலீஃப் இல்ல, அது ரிலீஜியஸ் பிலீஃப்குள்ள போவேணாம்.
சார் நீ அட்ஜஸ்ட் பண்ணுன்னு சொல்றல்ல, அட்ஜஸ்ட் பண்ணு.
ஆ. இல்ல ஆனா இந்து மதத்திலே மெஜாரிட்டி நான் வெஜிடேரியன் தானே.
ஆமா சார், இவங்க திரும்ப திரும்ப இந்து மதத்தை எதை வைத்து அடையாள இந்து நீங்க சொல்ற பெரும்பான்மையான இந்துக்களுக்கு பல்வேறு சார் திரும்ப அந்த இந்து பேருங்கிற பயன்படுத்தவே இதுவாக தான் இருக்கு.
ஆ.
பல்வேறு பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய பல்வேறு மதத்தை சேர்ந்தவர்களுக்கு அடையாளப்படுத்துறதுக்காக இந்துன்னு சர்டிபிகேட்ல ஃபில் பண்றதுக்கு இடம் இல்லைன்னு வச்சுட்டாங்க சார். புரியுதுங்களா? எல்லாரையும் இந்துன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்துங்கிற பாஸ்கெட்ல இருக்கக்கூடிய அனைவருக்குமான பொது பண்பாடாக எதை மாற்ற முயற்சி செய்கிறார்கள் என்றால், புலால் சாப்பிடாத பிராமணர்களுடைய பழக்க வழக்கம் தான் இந்து மக்களினுடைய பழக்க வழக்கம்னு பொதுவாக வைக்க முயற்சி பண்ணுகிறார்கள். புலால் சாப்பிடாத, அசைவம் சாப்பிடாத எந்த பார்ப்பனர் அல்லாத மக்களும்
இல்ல அவங்க வெளியே சாப்பிட வேணாம்னு சொல்லல,
சார்
எங்க முன்னாடி சாப்பிடாதீங்க.
ஸ்கூலுக்கு அது என்ன உங்க முன்னாடி சாப்பிடாத, இது என்னுடைய உணவு பழக்க வழக்கம், என்ன சாப்பிடாதன்னு நீ ஏன் சொல்ற? சாப்பிடாதன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அதை சொல்லுங்க. எனக்கு உடம்பு சரியில்லை என்ன சாப்பிடாதன்னு சொல்றியா?
இல்ல சைவம் சாப்பிடுறவங்களுக்கு பத்தி, சைவம் சாப்பிடுறவங்க மத்தியில இப்ப அசைவம் சாப்பிடுறவங்களும் சைவம் சாப்பிட முடியும்.
ஆஹ் அசைவம் சாப்பிடுற என்ன நீ அப்ப என்னவா பாக்குற? என்னுடைய உணவை நீ என்னவா பாக்குற? சார் இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, நீங்க என்ன சொல்றேன், அம்மா உங்களுக்கு இந்த இந்த பிரச்சனை இருக்கு, இதை நீங்க சாப்பிடக்கூடாது, இந்த ரெட் மீட் சாப்பிடாதீங்க, அதிகமா சாப்பிடாதீங்கன்னு நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. என்னோட ஹெல்த்துக்காக நீங்க சாப்பிடாதீங்கன்னு சொல்றீங்க, நான் புரிஞ்சுக்கேன். நீங்க என்கிட்ட வந்து நீங்க சாப்பிடுறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, எனக்கு வாந்தி வருது, எனக்கு அலர்ஜியா இருக்குன்னு நீங்க என்ன சொன்னீங்கன்னா, சாப்பிடுகிற என்னை நீங்க என்னவா பாக்குறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். அதுக்கு பதில் சொல்லுங்க.
அவனுக்கு வாந்தி வருது, அவன் என்ன என்னவா பாக்குறான்? அதுக்கு பதில் இருக்கா?
என்னவா பார்க்கிறான்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏங்க அருவருப்பா பாக்குறாங்க. இந்த புலால் சாப்பிடுபவர்களே ஒரு மனிதனாக கூட பாக்கலங்க. அவனுக்கு ஒரு ஒரு அடிப்படை அவனுக்கு உரிமை இருக்குன்னு கூட பாக்கலங்க அப்படிங்கிற கண்ணோட்டம் இருக்கு.
நான்வெஜ் சாப்பிடுறது தப்பு அப்படின்னு. அ.
நான் அதனாலதான் சொல்றேன், பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் பார்ப்பனர்கள் புலால் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சாப்பிடுறதை நிறுத்தினோன்னா புலால் சாப்பிடுவது குற்றம் அப்படிங்கிற மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க. இதை பொது பண்பாடுன்னு மாற்ற முயற்சிக்கிறார்கள். அதுதான் நம்ம தவறுன்னு சொல்றோம். அந்த சித்தாந்தத்தினுடைய வெளிப்பாடு தாங்க இது.
இல்ல நெறைய நெறைய பார்ப்பனர்களே சொற்பொழிவாளர்கள்லாம் சொல்றாங்க இல்லையா? அது அவங்க தர்மம், இது எங்க தர்மம்னு சொல்றாங்களே.
உம் அந்த தர்மம் பேச்சு நானும் தான் கேட்டேன், எவ்வளவு கேவலமா இருந்தது. பாவம் பண்ணலாம், அதை வச்சுக்கலாம், இதை வச்சுக்கலாம்னு பேசின ஒரு மன்னிப்பு கேட்டாரா? எப்படி கேட்டாரு? அதனால சார் இது பாருங்க, பொதுவா மேடைகள்ல பேசி கைத்தட்டு வாங்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரிங்களா? ஒரு இடம், நான் ஒண்ணு ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சார், அதிகாரம் பேசும் இடத்தில் தான், உரிமை பேசும் இடத்துல தான் இவங்க என்னத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க. எனக்கு வாந்தி வருது, எனக்கு அருவருப்பா இருக்கு, எனக்கு பிடிக்கல, அது எப்படி நீ சொல்லுவ? அது எப்படி சொல்லுவ? நீயும் ஃபீஸ் கட்டி தானே அந்த ஸ்கூலுக்கு வர, அந்த பையனும் ஃபீஸ் கட்டி தானே வந்திருக்கான். ஃபீஸ் கட்டினாலும் கட்டாட்டாலும் எல்லாருக்கும் உரிமை இருக்கு. முன்ன மாதிரி தானே அவனும் ஃபீஸ் கட்டிட்டு வந்திருக்கான் அந்த பையனும். அந்த பையனை இதை சாப்பிடாதுன்னு நீ எப்படி சொல்லுவ? உனக்கு சகிப்புத்தன்மை இல்லை, சக மாணவனை வந்து அவனுடைய உணவு பழக்கத்தை சரியா புரிந்து கொள்ளக்கூடிய சிந்தனை உனக்கு இல்லை. அப்போ கறி சாப்பிடுறவங்கள நீ என்னவா பாக்குற? தாழ்ந்ததா பாக்குற. அந் அந்த வாசனை அப்படிங்கறத வந்து இழிவானதா பாக்குற. இந்த சிந்தனை உங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சு? அப்போ இது தப்பு இல்லை. நான் சாப்பிடுற வரைக்கும், ராமர் மாட்டுக்கறி சாப்பிடுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு தெரியல. நாங்களும் சாப்பிட்டு இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. சார் நான் திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு என்ன கேள்வியா வருதுன்னா, நான் திரும்பவும் தெளிவாவே சொல்றேன், நான்வெஜ் சாப்பிடாத நான் பிராமின்ஸ் யாரும் நான்வெஜ் சாப்பிட்றவங்கள பார்த்து முகம் சுளிச்சுக்கிட்டு வாந்தி வருதுன்னு சொல்லலை சொல்லலை. நீ சாப்பிட்றன்னா அது உனக்கு பழக்க வழக்கம், நீ சாப்பிட்டுக்கோன்னு சொல்றாங்க.
இல்ல அது சொன்னது ஒரு பிராமினா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
நான் பொதுவாக தான் சொன்னேன், சொன்னவர் சொன்னாரான்லாம் நான் சொல்ல, இந்த பிரா அந்த பாஜக பிரமுகர் பிராமணரானு நான் கேட்கல, பொதுவாக சொல்லுகிறேன். நான் இப்போ வந்து கறி சாப்பிட்றேன் அப்படின்னா என் பக்கத்துல பார்ப்பனர் அல்லாத இந்து, சைவ இந்து ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் என்ன அருவருப்பா பார்க்கல. என்னை யார் இப்படி பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னா பார்ப்பனர்களும் ஒன்றை பார்ப்பனர்களும் அப்படி பார்க்கிறார்கள். அப்போ என்னுடைய பண்பாடு என்னவா இருக்கணும்னு எனக்கு யார் டிசைட் பண்றா? அது உன்னோட பழக்க வழக்கம்னா உன்னோட வச்சுக்கணும். நான் என்னுடைய பழக்க வழக்கம் உனக்கு குத்துது குடையுதுன்னு சொன்னா மாற வேண்டியவன் நீ. கஷ்டமா இருந்தா நாட்டை விட்டு போயிரு, நாட்டை விட்டு செவி புல்வெளிக்கே போயிட சொல்லுங்க.
இல்ல ஸ்கூல்ல வந்து ஸ்கூல்ல பசங்களுக்கு எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாததுக்காக ஒரு யூனிஃபார்ம் போடுறோம்ல.
ம் அப்போ சொல்லி கொடுங்க, பள்ளிக்கூடத்துல இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்.
அந்த மாரி அந்த மாரி அ.
இப்போ ஒரு ப ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு பையன் குடுமி வச்சுட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன். சிண்டு வச்சுக்கிற பழக்கம் அவனுக்கு இருக்கு. சிண்டு வச்சுட்டு இருக்க நான் தான் வசதி, கிராப் வச்சிருக்கிற நீங்கெல்லாம் மட்டும் அப்படின்னு அந்த பையன் சொன்னோன்னே அது சரியா?
இல்ல அது அவருடைய மத உரிமைல்ல.
அப்போ சார் நான் பொதுவாக குடுமின்னு சொன்ன சிண்டுன்னு சொன்னதுனால நீங்க மத உரிமைக்கு போயிட்டீங்க. குடுமின்னு வச்சுப்போம், இல்லை ஃபங்க்குன்னு வச்சுப்போம், ஏதோ ஒன்று வச்சுப்போம். சார் எல்லாருக்கும் ஒரு யூனிஃபார்மிட்டின்னு ஒன்று கொண்டு வராங்க.
உணவுங்கிறது வேற, இங்க உணவு அரசியல் வேற. இங்க பாருங்க, இது பேசும்போது நான் சொல்லணும்னு நினைச்சேன். தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் தினமும் முட்டை கொடுக்கிறார்கள், சரிங்களா? அது அது மக்
இல்ல முட்டை சாப்பிடாத குழந்தைகளுக்கு வாழைப்பழம் குடுக்குறாங்கல்ல.
அவங்க மத்த பசங்களை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலைல்ல அரசு பள்ளி. சார், உணவுங்கிறது இந்த நிலத்தில் ஏன் அரசியலாக இருக்கிறது? எல்லா இடத்துலயுமே, எல்லா எனக்கு தெரிஞ்ச எல்லா நாட்டிலுமே உணவு அரசியல் இருக்கும். ஏன்னா எல்லாருமே உணவுக்கு கட்டு
முட்டையில புரோட்டீன் இருக்கு. அதனால அரசு வந்து பசங்களுக்கு முட்டை குடுக்குறாங்க.
சார். பாருங்க, முட்டை மாதிரி முட்டையில கிடைக்கக்கூடிய அந்த அஞ்சு ரூபாய் ஆறு ரூபாயில கிடைக்கக்கூடிய உங்களுக்கு அத்தனை சக்தியும் வேற எதுலயும் கிடைக்காது. முட்டையை வேற எதுலயும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது சார். தினமும் ஒரு குழந்தைங்க ஒரு முட்டை சாப்பிடணும் சார்.
இல்ல ஆனா சொல்றாங்களே, சைவத்துல கூட அத விட புரோட்டீன் அதிகமான உணவுகள்லாம் இருக்கு. அத எடுத்துட்டு வாங்க.
ஆமா சார்.
ஏன் முட்டை தான் எடுத்துட்டு வரணும்னு சொல்லாதீங்க.
இல்ல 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 இது கதை, இது கதை. ஒரு முட்டையில கிடைக்கக்கூடிய சத்துக்கள் வேற எதுலயும் கிடைக்கல. என்ன நீ சாப்பிட வைக்க கூடாதுங்கிறதுக்காக இதுல கிடைக்குதே அதுல கிடைக்குதேன்னா நீ சொல்லக்கூடாது சார். எப்படி சார் உரிமையை விட்டு கொடுக்கறத, உரிமையை பறிக்கிறத ஜஸ்டிபிகேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க? அட்ஜஸ்ட்மெண்ட் தானே. இதை விட இதுல இருக்கே, அதை விட அதுல இருக்கேன்னு என் உரிமையை பறிக்கிறத நீங்க எப்படி தேன் ஒழுக சொல்றீங்க?
சாப்பாடு தானே. அ அதுல அது இதுதான் பெரிய பிரச்சனையா?
இப்படிதான் இப்படிதான் பெரியார் காலத்துல அது என்ன ஒரு குருகுலம், ஏதோ ஒரு குருகுலம் சார், மறந்து போயிட்டேன் டக்குன்னு. அதுல என்ன பண்ணாங்க, பிராமின் பசங்களுக்கு சூடா உப்புமா, சூத்திரர்களுக்கு, நான் பிராமின் சொல்லக்கூடாது அப்ப சொன்னாதான் புரியும், சூத்திரர்களுக்கு பழைய சோறு, அதுவும் தனித்தனி உட்கார்ந்த இடத்துல தனித்தனியா உட்கார வச்சு இது ஒரு உணவு அரசியல். நீங்க சொல்ற அறுபது எழுபது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ஹோட்டல் ஹோட்டல்ல எல்லாரும் சாப்பிட, அவங்க விற்கிறதானே சாப்பிட போறோம். தோசை இட்லி இருக்குன்னா அதை மட்டும் தானே வாங்கி சாப்பிட போறோம், அங்க போய் கறி கேட்க போறது இல்லையே. அப்படிப்பட்ட ஹோட்டல்கள்லையும் இந்த ஜாதி உள்ள வரக்கூடாதுன்னு இருந்துச்சு. இப்பையும் ஐஐடியில் சா நான்வெஜ் சாப்பிட்றாங்க, இந்த ஜிங்கை கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இருந்துச்சு சார். இது ஒரு தீண்டாமையின் நவீன வடிவம் சார். குருகுலத்துல அப்ப எப்படி தனியா உட்கார வச்சு சோறு போட்டாங்களோ, இப்ப நான் அதே எடுத்துட்டு வந்து சனாதனம் நீ இப்படிதான் இருக்கணும்னா செருப்பால் அடிப்பாங்க அப்படிங்கறதுனால தீண்டாமையை வேற வேற வடிவத்துல எடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கீங்க. இது எப்படி நீங்க வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியும்? இது எப்படி ஏத்துக்க முடியும்? உணவு தானே, ஒரு யூனிஃபார்ம், ஸ்கூல் யூனிஃபார்ம் இருக்கிற மாதிரி இந்த உணவு தான் சொல்றாங்களே அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது
இது அந்த நிர்வாக பிரச்சனை. பெற்றோர்களுக்கும் எங்களுக்குமானது.
சார். நான் என்ன கேட்கிறேன் சார், யூனிஃபார்மிட்டி எப்படி மாத்திக்க சொல்லுங்களேன்.
நீங்க ஏன் வெளிய அ.
மேக்சிமம் நான்வெஜ் சாப்பிடலாம், வெஜிடேரியன் சாப்பிட்றாங்க எக்ஸம்ஷன், அவங்க வேணா தனியா உட்காந்து சாப்பிடுங்கன்னு எடுத்துட்டு வரலாமே. அதே என்ன நான் வெஜிடேரியனுக்கு நீங்க வந்து எக்ஸம்ஷன் கொடுக்கறது, வெஜிடேரியனுக்கு கொடுங்க சார்.
இல்ல நான் வெஜிடேரியன் கொண்டு வரவங்களே, அது இல்லாம அதே சத்துக்கு நிறைந்த வெஜிடபிள்ஸ கொண்டு வரலாமே!
சார் நான் அதை தான் கேட்கிறேன். பூணுல அங்கதான் மாட்டிக்கணுமா வேற எங்கேயா மாட்டிக்கலாமான்னு நான் கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் எதுக்கு திருப்பி திருப்பி கேட்கிறேன்னா, ஆர்எஸ்எஸ் பிஜேபி அஜெண்டா என்னன்னு எனக்கு தெரியும்.
நீங்க ரொம்ப பூணூல் கேட்டே போறீங்க.
சரி, எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன் சார், இன்னும் வேற ஏதாவது சொல்லணும். நான் இந்து மதத்துல இருக்கிறேன். இந்து மதத்துல என்ன வந்து எனக்கு நிஜமாவே இந்து மதத்தில் அவர்கள் பூணூல் மாட்டிக்கொண்டிருக்கிறது வாந்தி வருகிறது, அருவருப்பாக இருக்குது நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அது தப்பா இல்லையா?
தப்புதான்.
என் மேல கேஸ் போடுவாங்களா இல்லையா?
ஆமா, ஆமா.
அது எப்படிங்க இவங்க சொல்லலாம் அப்படின்னு?
அப்போ உணவுங்கிறத மட்டும் உங்களுக்கு தீண்டாமை கற்பிக்கிறதுக்கு எவ்வளவு ஈஸியா இருக்கு. அட்ஜஸ்ட்மெண்ட் தானே, வாசனை வருது, ஏசி, யூனிஃபார்மிட்டி. சரி, இந்து மதத்துல எல்லோரும் யூனிஃபார்மிட்டியோட இருப்போமே, அந்த ப அஞ்சு பர்சன்டா இருக்க பூனல் கழட்டிட்டு சொல்லுங்க, யூனிஃபார்மிட்டி வந்துருமா வராதா?
ஆனா ஸ்கூல்ல பொதுவா வந்து இப்ப அதிகமா முட்டை கொண்டு போறதுன்றது வழக்கமா இருக்குமே தவிர, மீனு, கறி எல்லாம் கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இல்ல.
சார் இதுக்கு பின்னாடி ஒரு அதான் சார் சமைக்க முடியாது, அவ்வளவு சீக்கிரம் சமைக்க முடியாது. இதெல்லாம் நான் வந்து காரண காரியங்கள் நான் சொல்லலாம் சார், அப்படிலாம் ஒண்ணும் இல்லை சார். இதுன்னா நான் ஏன் அந்த எக்ஸ்பிளனேஷன் முதல்ல நான் கொடுக்கணும்? நான் ஏன் கொடுக்கணும்? என்ன மாதிரி தான் அவனும் அவனை மாதிரி தானே நானும் ஃபீஸ் கட்டிட்டு வரேன். எனக்கு ஒரு உணவு பழக்க பழக்க வழக்கம் இருக்கு. அவனுக்கு எனக்கு நீ ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ற, அதுக்கான அவனுக்கு வாந்தி வரும், அவன் மூஞ்ச சொல்லிக்கிறான், அவன் அவன் வீட்டுல போய் சொன்னான் எனக்கு அவங்க பக்கத்துல சாப்பிடுறது ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னான். இந்த காரணம் தவறானது இல்லையா? எங்க நாளைக்கு நீங்க இதை போட்டு வர ஷர்ட் எனக்கு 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 பிடிக்கலங்க, என்னால இந்த கண்ணில் பார்க்க முடியாதுங்க, இந்த ஷர்ட் நீங்க போட்டு வரக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன்னா நீங்க விட்டுருவீங்களா? ஒரு பத்து பேர் வேலை செய்யற ஆஃபீஸ்ல நீ இந்த இந்த பேர் வச்சுன்னு வரக்கூடாது, இந்த ஷர்ட் வச்சுன்னு வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பிரச்சனை அந்த பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் இருக்கான்னு கேட்டீங்கன்னா பல இடங்கள்ல இருக்கு. சின்ன சின்ன ஆஃபீஸ்ல இருக்கு, ஐஐடியில இருக்கு, பல இடத்துல இருக்கு. அப்படி பேசும் பொழுது ஆமா பாவம் உங்களுக்கு இந்த வாசனை எல்லாம் ஒத்துக்காது அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நாங்களே தான் இருக்கணுமா?
இல்ல நான் வெஜிடேரியன் சாப்பிடுறவங்க கூட ஏத்துக்கிறாங்கல்ல. சரிப்பா அவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அதான் சொல்ல வரேன், அதான் சொல்ல வரேன். இந்த சிந்தனை உனக்கு எப்படி வந்துச்சு? உன்னுடைய உரிமை பறிக்கப்படுது, நீ வந்து ஒரு அருவருப்பானவனா பார்க்கப்படுற, உன்னுடைய உணவு பழக்கமே தாழ்ந்ததா பார்க்கப்படுதுங்கிற சிந்தனையே இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, அதை தானே நான் கேட்கிறேன். ஏ சார் இதுதான் சரி. எது சரி? யார் ஜாதியில் உயர்ந்தவர்களோ, யார் பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்களோ, யார் வர்ணத்தில் உயர்ந்தவர்களோ அவர்கள் சொல்வதுதான் சரின்னு சொல்றதுதான் தப்புன்றேன்.
இல்ல உணவு விஷயத்துல ஏன் ஜாதிய கொண்டு வரீங்கன்னு கேட்பாங்கல்ல.
இல்ல இப்போ புலால் சாப்பிடுறது யாருடைய எந்த ஜாதி பழக்க வழக்கம், புலால் சாப்பிடுறது எந்த ஜாதியினோட பழக்க வழக்கம் அல்லன்னு ஒரு கேள்வி வரும்
எல்லா ஜாதியிலும் வெஜிடேரியன் சாப்பிடுறவங்க இருக்காங்க.
இருக்கு சார். அது பழக்க வழக்கம். இப்போ ஒரே குடும்பத்திலேயே ஒரே குடும்பத்திலேயே அப்பா அம்மா பிள்ளைங்க இருப்பாங்க இல்லையா, அதுலயே சில பேர் சைவமா இருப்பாங்க, சில பேர் அசைவமா இருப்பாங்க. அம்மா சாப்பிடாது அப்படின்னு. எந்த அம்மா சாப்பிடாத அம்மா சாப்பிடுகிற பிள்ளைகளுக்கும் வாழ்க்கை துணைவருக்கும் சமைச்சு கொடுத்துருக்காங்க. யாராவது சொன்னாங்களா நீங்க சாப்பிட்றது எனக்கு வாந்தி அப்படின்னு? சார் குடும்பத்திலே வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் பக்கத்துல பக்கத்துல உட்காந்து சாப்பிட்றாங்க சார். யாரும் மூஞ்சி சொல்லிக்கல சார், யாரும் அருவருப்பா நினைக்கல சார். அப்போ பொது இடத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில், பள்ளிக்கூடங்கிறது என்ன இடம்? பள்ளிக்கூடங்கிறது எதுக்கு? உனக்கு எந்த மாதிரி சிந்தனையை அறிவை வளர்க்கக்கூடிய இடம். அந்த இடத்துல ஒரு பையன் அந்த பையன் சாப்பிட்றது எனக்கு வாந்தி வரும்னா இந்த பையனுக்கு தானே சொல்லிக் கொடுக்கணும். அது அவருடைய உணவு பழக்க வழக்கம், இது உன்னுடைய உணவு பழக்க வழக்கம். உனக்காக அவரை மாற்றிக்கொள்ளுன்னு சொல்வது அவருடைய உரிமையை பறிப்பது. அவருக்காக நீ சாப்பிட்றதே விட்டுருவியாப்பா? அவருக்காக நான் உன்னை வெளில போய் உட்காந்து சாப்பிடுன்னு சொன்னா நீ ஏத்துப்பியா? ஒரு மாணவன் தானேங்க, அவர் சொன்ன மாதிரியே கேட்கிறேன், ஒரு மாணவன் தானே வெளியில சேர் போட்டு ஒரு கொடையை கொடுத்து சாப்பிட வைக்க சொல்லலாங்க.
அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பெரும்பான்மைங்களுக்காகவே சொல்ல வரல. இந்த நிலத்தில் பார்ப்பனர் அல்லாத மக்கள், திராவிட மக்கள், தமிழர்களுக்கு இவர்களுக்கு தான் உரிமை உடையது. இந்த புலாலுக்கு எதிரான சித்தாந்தம் உடையவர்கள் வந்தேரிகள், அவர்கள் எங்களை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காகவும் நான் சொல்லலை. புலால் சாப்பிட்றவங்க தான் அதிகமான பர்சன்டேஜுக்காகறங்க அப்படிங்கிறதுக்காகவும் நான் சொல்லலை. அவரவர் உரிமை. இப்போ வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களை பார்த்து யாராவது மூஞ்சி சுழிச்சாலும் அது தவறுதான். அந்த கருத்து தானே நாம சொல்றோம். அப்போ இது பாஜக பிரமுகருடைய பள்ளிக்கூடம் அப்படிங்கிறதுக்கான காரணம், அந்த சித்தாந்தத்தை அவர் ஏத்துக்கிறதுக்கான காரணம், இந்த பையன் சொன்னதை வச்சு இன்னொரு பையனை அவனுடைய உரிமையை வந்து இவர் இலகுவா பறிக்கிறதாகட்டும், இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உணவு அரசியல் இருக்குன்னு சொல்ல வரேன். பழக்க வழக்க அரசியல் இருக்கு.
சைவம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றதுனாலே உடனே சங்கின்னு சொல்றாங்களே.
நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், அந்த பையனை ஏன் ஓரமா போய் உட்கார வந்து சாப்பிடுன்னு நீங்க சொல்லலைன்னு ஒரே கேள்வி கேட்கிறேன். நீங்க சைவம் சாப்பிடுங்கன்னு சொன்னதை வச்சு ஏன் அந்த பையனை ஒண்ணு வேணும்ப்பா உனக்கு பிடிக்கலையா, கொஞ்சம் தனியா உட்காந்து சாப்பிடு அப்படின்னு ஏன் அவர் சொல்லல?
இல்ல அவன் மனசு புண்படும்ல.
அப்ப சாப்பிடாதுன்னு சொல்ற பையனோட மனசு புண்படாதா? அவனுக்கு மட்டும் மனசு இல்லையா? எங்க கறி சாப்பிட்றவங்களுக்கு எல்லாம் மனசுக்கு பதிலாக வேற ஏதாவது இருக்கான்னு ஒரு காலத்துல எல்லாம் நான் தான் சொல்றேன், இந்த வரலாறு தெரியறதுனால சொல்றாங்க, இதெல்லாம் சொல்லி ஆகணும். மனசு அந்த பையனுக்கு இல்லைங்க, இந்த பையனுக்கு மட்டும்தான் இருக்கா? ஃபீஸ் இந்த பையன் தான் கட்டியிருக்கானா, அந்த பையன் கட்டலையா? அந்த பையனோட அப்பா அம்மாவுக்கு அந்த பையனோட ஹெல்த்ல வந்து அக்கறை இருக்காதா? இப்ப அந்த பையன் போய் சொல்லி வருத்தப்பட்டிருப்பான்ல. சில பசங்களுக்கு தினமும் முட்டை சாப்பிட்றது பிடிக்கும், அதை நீ மத்தியானம் சாப்பிடக்கூடாது, வீட்டில் போய் சாப்பிடு அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. பசங்களால காலையில அவ்வளவு சீக்கிரம் சாப்பிட முடியாது, நைட்டு வந்து லேட்டா வந்து சாப்பிடும்போது சாப்பிட முடியாது, மத்தியானம் சாப்பிடும்போது ஒரு எனர்ஜிக்காக சாப்பிட்றோம், முட்டை சாப்பிட்றோம், என்ன பிரச்சனை? இதே இது சைவம் சாப்பிடுகிற அந்த பையனை ஏன் சார் நீங்க சொல்லல? அவனை நீங்க நான்வெஜ் சாப்பிடுன்னு சொல்ல வேண்டாம், சகிச்சுக்கோன்னு சொல்ல தெரியல, சக மாணவனை புரிஞ்சுக்கோன்னு சொல்ல தெரியல, இல்ல ஓரமா போய் உட்காந்து நீ சாப்பிடு அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. நீங்க எங்களையே தான் பண்ணிட்டு இருப்பீங்களா? அப்ப நாங்க வந்தேறி அரசியல் பேசிதான் ஆகணும், பேசுவோம்ல. நீங்க ஏன் பூனலே பேசுறீங்கன்னு கேக்குறீங்கன்னா நான் பேசுவேன். இதை நீங்க பேசாத போது இதை ஏங்க தாமராஸ் நாராயணன் தாங்க சொன்னாரு, வெஜிடேரியன் சாப்பிடுற பசங்க நான் வெஜிடேரியன் சாப்பிடுற பசங்களும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை பிட் பாக்கெட்டாவோ பிளேடு பக்கரியாவோ இருக்கும்னு சொன்னாரு. இப்ப இதுக்கு ஏதாவது கேஸ் போட்டாங்களா? இது எவ்வளவு பெரிய அநாகரிகமான ஒரு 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 சமூகத்தையே வந்து இழிவுபடுத்துற மாதிரி
நிறைய இருக்கு. இப்ப அது நான் வெஜிடேரியன் அரசியல்னு போனா இப்ப எந்த மிருகத்தை சாப்பிடுறோமோ அந்த மிருகத்தோட குணமே வந்துரும்லாம் சில பேர் சொன்னாரு சொன்னாரு.
அப்படின்லாம் இருக்கு. தப்பு இல்லையா? அப்போ நீங்க சொல்றீங்கல்ல சைவம் இதுல எல்லாம் என்ன இருக்கு? அப்போ இங்க புலால் சாப்பிடுபவர்களை பார்க்கக்கூடிய பார்வைங்கிறது தவறா இருக்கும் பொழுது அதை ஒட்டி நீ ஒரு விதிமுறை எடுத்துட்டு வருவேன்னா அதை நான் விமர்சனம் செய்வேன். ஏன்னா என்னுடைய உணவு பழக்க வழக்கத்தை நீ தாழ்ந்ததா பாக்குற, என்னுடைய உணவு வாசனையை நீ வந்து அருவருப்பா பாக்குற.
அதை வச்சு ஒரு வரும்போது அதுக்கு நீ ஒரு ரூல்ஸ் போடுற அப்படின்னா அது எனக்கு எதிரானது இல்லையா? எனக்கு எனக்கு இப்போ ஒரு ஹெல்த்தி என்விரான்மெண்ட் இல்லாம இருந்ததுக்குள்ள நான் எப்படிங்க அப்ப அந்த நாட்டுல வாழ்வேன்? எப்படி அந்த சமூகத்துல வாழ்வேன்? எப்படி அந்த பள்ளிக்கூடத்துல இருப்பேன்? எனக்கு ஒரு ஹெல்த்தி என்விரான்மெண்ட் வேணும்ல. என்ன நீங்க வந்து மட்டமா பார்த்துட்டே இருக்கீங்க. இப்ப எதுக்குங்க இப்போ பெண்களுக்கெல்லாம் வந்து உரிமை கொடுத்துட்டு வராங்க? இந்த சமூகம் அவர்களை வந்து ரொம்ப மலிவா பார்த்தது. அப்படி இருக்கும்போது என்னுடைய தொடர்ந்து நான் வந்து அசைவம் சாப்பிட்றதை நீங்க மலினமா பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு அதுக்கும் ப்ரிவிலேஜ் கொடுக்க சொல்லி போராடுவோம். நல்ல நாள்களையுமா மூடுறதே எங்களுக்கு கோவம் வருது. நாங்க சொன்ன மாயா ஜெயினுக்கு மூடு, அதுக்கு மூடு, மகாவீருக்கு மூடு, இதுக்கு மூடுலாம் சாப்பிட்ற பழக்க வழக்கம் எனக்கு இருக்கு. நம்மளுக்கு கோவம் வருது ஒரு நாள் மூணு நாளே. நான் சாப்பிட்றேனோ இல்லையா அன்னைக்கு நீ ஏன் மூடுறேங்கிற கோவம் வருது கறி கடையை. அவ்வளோ நம்மளுக்கு கோவம் வரும்போது அப்போ சார் இந்த உணவுக்கு பின்னாடி இப்படி ஒரு பார்வை இருக்கு சார். நம்மளுடைய உடையாகட்டும், நிறமாகட்டும், மொழியாகட்டும், நீங்க இதுக்கு உணவுக்கு சொல்றீங்க. தமிழை நீச்ச பாஷைன்னு சங்கர மடத்துல எழுதி வச்சுட்டு அவங்களால உட்கார முடியுது. தமிழுக்கு நிதி ஒதுக்காம பிஜேபி ஆட்சியில இருக்க முடியுது. தமிழர்களுடைய தொன்மை பண்பாடு கீழடி, அதை அங்கீகரிக்காம அவங்களால உட்கார முடியுது. அப்போ என்னுடைய மொழியையும் பண்பாடையும் கலாச்சாரத்தையும் உணவையும் என்னுடைய கருப்பர்கள் கூடலாம் நாங்க ரொம்ப சகஜமா இருக்கிறோம்னு பிஜேபி காரர்லாம் சொன்னாங்க. அப்போ என்னுடைய நிறத்தையும் இது எல்லாவற்றையும் நீ ஒரு தாழ்ந்ததாக பாக்குற, உன்னுடையதை மேட்டுமைத்தனமா நீ பாக்குறங்கும் பொழுது நான் கேட்க தானே செய்வேன். நீ நீ சொல்ற ஒவ்வொன்னுத்துலயும் என்ன என்னை வந்து தாழ்வுபடுத்துற மாதிரி இருந்தாச்சும் நான் கேட்க தானே செய்வேன். நான் என்ன சொல்றேன், மாட்டுக்கறி சாப்பிட்டா பிஜேபி ஆர்எஸ் காரனுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களை கொல்றாங்க? இந்த இப்ப வந்து முட்டையில வந்து நிக்குது, மாட்டுக்கறியில ஆரம்பிச்சது முட்டையில வந்து நிக்குது, வெங்காயம் பூண்டுல ஆரம்பிச்சது இன்னும் வேற எதுலயே வந்து நிக்கும்.
மாடு அவங்க தெய்வமா கும்பிடுறாங்க.
நீ கும்பிட்டுட்டு போ, என்னையே அந்த மாதிரி பண்ண சொல்ற? கும்பிடுறது உன்னுடைய பழக்க வழக்கம், நீ சாப்பிட மாட்டேன், பட் நான் கும்பிட மாட்டேன், நான் சாப்பிடுறேன், என்னையே சாப்பிடாதுன்னு சொல்றேன். சாப்பிடாத உன்னை கும்பிடுகிற உன்னை வந்து மாட்டுக்கறி சாப்பிடுன்னு நான் சொல்லலை. சாப்பிடுகிற என்னை உன்னுடைய கடவுளாக இருக்கு, நான் ஏன் சாப்பிடக்கூடாது? அப்போ இங்க யாருடைய பழக்க வழக்கம், யாருடைய பண்பாடு பொதுவானதாக வைக்கப்படுகிறதுன்னு நான் ஒரு கேள்வி கேட்பேனா மாட்டேனா?
ஒரு மைனாரிட்டியோட பழக்க வழக்கம் வந்து மெஜாரிட்டிக்கு புகுத்தப்படுது அப்படிங்கிறீங்க.
ஆமா ஆமா, அதை வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஏத்துக்குது. அந்த மைனாரிட்டிங்கிறத நான் பார்ப்பனர்கள்னு சொன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்குது, ஓப்பனா சொல்லாதீங்கன்னு சொல்றீங்க. ஆனா சொல்லிதான் ஆகணும். இப்ப நீங்க அழகா மைனாரிட்டின்னு சொல்லிட்டீங்க, நம்மளுக்கு அதை சொல்ல வர மாட்டேங்குது.
மைனாரிட்டின்றது ஜாதி ரீதியா சொல்றாங்க.
இந்து மதத்துல அவங்களுடைய இதை வந்து நீ சாப்பிடாதன்னு சொல்றது, அருவருப்பா பாக்குறது, அது தவறு இல்லை. அப்போ இங்க வந்து பொதுவான பண்பாடா எம்னைய ஆரியர்களுடைய பண்பாடை எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்ல வரேன். குமரகுரு, ஆர்எஸ்எஸ், பிஜேபி உங்களுக்குலாம் பின்னாடி அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறதுனால அவங்க இந்த பையன் வந்து சொன்னோன்னா ஏத்துக்கிட்டாங்க, அது ரொம்ப தவறானதுன்னு சொல்றாங்க.
இல்ல, இது அந்த பள்ளியில் இல்ல, எந்த பள்ளியில் நடந்தாலும் தவறுங்க.
எந்த பள்ளியில் நடந்தாலும், இது வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு நடந்தாலும் தவறு, எந்த பள்ளியில் நடந்தாலும் தவறு, எந்த ஆஃபீஸில் நடந்தாலும் தவறு. அதனால அந்த இதெல்லாம் எல்லாருக்கும் பொதுவானதுதான்.
நன்றி நன்றி.
நன்றி.